இப்படிப்பட்ட காரியங்கள். இஸ்லாம் என்றால் என்ன, மார்க்கம் என்றால் என்ன, எப்படிப்பட்ட இந்த மார்க்கம் யாரால் என்ன தியாகத்தால் ஊட்டி வளர்க்கப்பட்டது என்று கூட தெரியாமல் மார்க்கத்தில் வெறுமனே பெயர் தாங்கி முஸ்லிம் ஆண்களாக பெண்களாக சமுதாயத்திலே இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் சொல்லிக் கொள்ளாமலேயே இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய மக்கள். அவர்களை குறித்து இங்கே பேச நான் வரவில்லை. அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்ணுக்காக ஆணுக்காக உலக ஆசாபாசத்திற்காக வேண்டியெல்லாம் உயிரை விட மேலாக மதிக்க வேண்டிய ஒரு மார்க்கத்தை உலக ஆதாயத்திற்காக வேண்டி தூக்கி வீசிவிட்டு செல்கிற மக்கள் இந்த மனித சமுதாயத்திலே உண்டு. நான் மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவதெல்லாம், நாம் யார்? அல்லாஹ்வுடைய பிரதிநிதி, அல்லாஹுவால் படைக்கப்பட்ட அடியார்கள் நாமெல்லாம். நூத்தி அறுபது கோடி மக்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்தும் அவனுடைய மார்க்கத்தை பின்பற்றி வாழ்கிற மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை தேர்வு செய்திருக்கிறான் என்றால் அந்த பொக்கிஷம், அந்த ஹிதாயத் சாதாரணப்பட்ட ஒன்றல்ல, சாதாரணப்பட்ட ஒன்றல்ல. நான் அடிக்கடி சொல்வதுண்டு, நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒரு இறை தூதர். தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் என்று சொன்னால் ஒன்பது தலைமுறைக்கு அனுப்பப்பட்ட ஒரே தூதர். அப்படி வைத்துக் கொள்ளுங்கள். தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் இந்த பூமியில் ஒரு இறை தூதராக அனுப்பப்பட்டார். அந்த இறை தூதர் தன்னுடைய மகன், தன்னுடைய மனைவிக்கு கூட நேர்வழியை காட்ட முடியவில்லை. காட்டினார், அல்லாஹ் கொடுக்கவில்லை. துடியாய் துடித்தான், யாரப்பி என்னுடைய மகன், யாரப்பி என்னுடைய மனைவி, துடியாய் துடித்தார். உலகம் அழிக்கப்படுகிற நேரத்தில் அல்லாஹ் சொன்னான், அவன் உன்னுடைய மகன் அல்ல என்று சொன்னான். ஒரு தூதர் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் இந்த உலகத்திலே இறைவனுடைய இறைவனுடைய மார்க்கத்தை பிரச்சாரம் செய்கிறார். சொந்த மகனுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கவில்லை. ஒரே கட்டிலில் படுத்து உறங்குகிற மனைவிக்கு ஹிதாயத் இல்லை. மகனும் மனைவியும் அவருக்கு எதிராக பிரச்சாரம் செய்கிற அளவுக்கு நிலைமை மோசமானது. இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய குடும்ப வாழ்வை அல்லாஹு தாலா ஹஜ்ஜினுடைய சட்டமாக கூட மாற்றி இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு தூதர், அந்த தூதர் அந்த தூதருடைய தந்தைக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹிதாயத்தை கொடுக்கவில்லை. லூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய மனைவிக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கவில்லை. ஆனால் பாருங்களேன், அல்லாஹ் ஃபிர்அவுனுடைய மனைவிக்கு ஹிதாயத்தை கொடுக்கிறான். ஃபிர்அவுன் என்றால் யார்? தன்னை ரப் என்று சொன்னவன், இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றுகிற மக்களை எல்லாம் கொன்றவன். அவருடைய மனைவிக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலக மக்களுடைய கண்களை திறந்தவர், இருளிலிருந்து மக்கள் வெளிச்சத்திற்கு வருவதற்கு காரணமானவர், இஸ்லாமிய மார்க்கத்தை நிலைநிறுத்த அல்லும் பகலும் பாடுபட்டவர். அவரை வளர்த்தி ஆளாக்கிய அவருடைய தாய் தந்தை, அவருடைய பாட்டனார்கள் யாரும் இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவவில்லை. தாடி நினைகிற அளவுக்கு அல்லாஹ்விடத்தில் அழுதார் அந்த தூதர். ஹிதாயத்தை கிடைக்கவில்லை. நபிமார்களுடைய குடும்பத்திற்கு கிடைக்காத ஹிதாயத், நபிமார்கள் எல்லாம் அழுது புலம்பிய ஒரு ஹிதாயத் இலவசமாக எந்த தியாகம் செய்யாமல் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் என்றால் அதனுடைய விலை வெறுமனே ஐந்து லட்சம் ரூபாயா?
அதென்ன அதனுடைய விலை வெறுமனே ஒரு ஆதார் அட்டையா? அந்த ஹிதாயத்துடைய விலை வெறுமனே ஒரு ரேஷன் கார்டா? அந்த ஹிதாயத்துடைய விலை வெறுமனே ஒரு பெண்ணா? அந்த ஹிதாயத்துடைய விலை வெறுமனே ஒரு ஆணா? அந்த ஹிதாயத்துடைய விலை வெறுமனே ஒரு உலக ஆசாபாசமா என்றால் மறுமையிலே தோற்று போய் விடுவீர்கள். மரண நேரம் மிக கொடுமையானதாக மாறிவிடும். மண்ணறை வாழ்விலும் மறுமையிலும் அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்திலே இருந்து நீங்கள் தப்பிக்கவே முடியாது. இன்ன பத்ஷ ரப்பிக லசதீத். அல்லாஹ்வுடைய பிடி கடுமையானது, அல்லாஹ்வுடைய பிடி கடுமையானது. யாரெல்லாம் இந்த மார்க்கத்தோடு விளையாடுகிறார்களோ, யாரெல்லாம் இந்த மார்க்கத்தை கேலிக்கூத்தாக நினைக்கின்றார்களோ, யாரெல்லாம் இந்த மார்க்கத்தை உலக ஆசாபாசங்களுக்காக வேண்டி தூக்கி வீசுகிறார்களோ, அவர்களையெல்லாம் அல்லாஹ் பார்க்காமல் இல்லை, எல்லாம் அல்லாஹ் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். ஆகவே ஒரே நேரத்தில் ரெண்டு காரியத்தை நாம் செய்தாக வேண்டும். ஒன்று, இஸ்லாம் அல்லாதவர்களுக்கு வேகமாக இஸ்லாமிய மார்க்க பிரச்சாரம் செய்வது நம்முடைய காலத்தின் கட்டாயம். இரண்டாவது, வெறுமனே தூண்டிலை போட்டு மீன் பிடித்தோம் என்பது என்பதை போல் இருக்காமல் இஸ்லாத்தில் உள்ள மக்களுக்கு இஸ்லாத்துடைய மகத்துவம், வேதத்துடைய மகத்துவம், தூதருடைய மகத்துவம், மறுமையினுடைய மகத்துவம், ஹிதாயத்துடைய மகத்துவம், இறையச்சத்தினுடைய மகத்துவம், சொர்க்கத்தினுடைய மகத்துவம் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு சொல்லிக் கொடுத்துக் கொண்டே இருக்க வேண்டும். எதற்காக வேண்டியும் எந்த சூழ்நிலையிலும் இஸ்லாத்தை விட்டுவிடாத சமுதாயமாக இந்த சமுதாயம் மாற வேண்டும்.